அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஹஜ்ஜின் சிறப்புகளில் பாகம் 17 உழ்ஹிய்யா, அதாவது குர்பான் சம்பந்தமான சிறிய ஒரு விளக்கம். உழ்ஹிய்யா என்பது ஹஜ்ஜி பெருநாள் தொழுகைக்கு பின்பாடு இறை திருப்தியை நாடி அறுக்கப்படும் பிராணிக்கு சொல்லப்படும் ஒரு சொல். இது நபி அவர்கள் வலியுறுத்திய சுன்னத்தாக இருக்கிறது. கொம்புள்ள கருப்பு நிறம் கலந்த இரண்டு வெள்ளை நிற ஆடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழ்ஹிய்யாவாக கொடுத்தார்கள். அப்போது பிஸ்மில்லா அல்லாஹு அக்பர் என்று கூறி அவ் இரண்டின் பக்கத்தின் மீது தனது காலை வைத்து கையால் அறுத்தார்கள். இது புகாரில் இடம்பெற்று. உழ்ஹிய்யா கொடுப்பதற்கு தகுதியான பிராணிகள் எது என்றால் ஆடு, மாடு, ஒட்டகம். இது புகாரில் இடம்பெற்றிருக்கு. ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடு போதுமாகும் என்பதை பற்றி திருமதியில் தெளிவாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து மாட்டில் 7 பேர்கள் பங்கு கொள்ளலாம். இதுவும் திருமதியில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு மாட்டுக்கு 7 பேர் கூட்டாக சேர்ந்து கூட்டு குர்பானி கொடுக்கலாம். இரண்டாவது, ஒரு ஒட்டகத்தில் 10 பேர்கள் பங்கு கொண்டு கூட்டாக குர்பானி கொடுக்கலாம். ஒரு ஒட்டகத்துக்கு 10 பேர், ஒரு ஒட்டகத்துடைய விலை எவ்வளவோ அதில் 10 பேர் அதை பிரித்து அதை கூட்டாக அவர்கள் கலந்து கொண்டு அதை அறுத்து பலியிட்டு தாங்களும் தேவையான உணவை எடுத்துக்கொண்டு பிறருக்கு கொடுக்கணும், ஏழைகளுக்கும். அதே மாதிரி 7 பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு மாட்டுடைய விலையை பகிர்ந்து கொண்டு அந்த 7 பேரும் சேர்ந்து அறுத்து பலியிட்டு தாங்களும் உண்டு பிறருக்கு கொடுப்பதுக்கு பேர் அது கூட்டு குர்பான். ஆக ஒரு மாட்டுக்கு 7 பேர், ஒரு ஒட்டகத்துக்கு 10 பேர் என்பதை கவனத்தில் கொள்ளணும். அடுத்து உழ்ஹிய்யா கொடுக்கக்கூடிய அந்த கால்நடைகளில் எந்த ஒரு குறைபாடுகளும் இருக்கக்கூடாது. குறிப்பாக கண்ணு குருடு, கடுமையான நோய்கள், மிகவும் மெலிந்தவை, என்ன நொண்டியானவை, அங்கங்கள் குறையுள்ளவை என்ன என்பதில் ஒரு குறைபாடுகள் இல்லாத அளவுக்கு நடுத்தரமானதை தேர்வு செய்யணும். மேலும் அந்த குர்பான் கொடுக்கக்கூடிய நேரம் பற்றி நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஹஜ்ஜி பெருநாள் தொழுகைக்கு பின் அறுத்து பலியிட வேண்டும். தொழுது முடித்த கையோடவே இப்போ என்ன பண்ணிடணும்? ஆட்டை அறுத்து அதுக்குரிய வேலையை செஞ்சிடணும். யார் தொழுகைக்கு முன் அறுக்கிறாரோ அது உழுகையாவாக ஆகாது. அவர் தன் குடும்பத்து தேவைக்காக அறுத்ததாகவே கணக்கிடப்படும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதாவது யார் தொழுகைக்கு முன் அறுக்கிறாரோ அவர் இன்னும் ஒரு முறை குர்பான் கொடுக்கும் வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தி புகாரி முஸ்லீம்களில் நிறைய இடம்பெற்று. யார் பெருநாள் தொழுகைக்கு முன் அறுக்கிறாரோ அது அவரின் குடும்பத்துக்காகவே அறுத்ததாக கணக்கிட்டுக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க. எனவே இதில் ரொம்ப கவனமாக நம்ம செயல்பட வேண்டும். பெருநாள் தொழுகை முடித்த உடனேயே என்ன பிறகுதான் அந்த ஆடு மாடு ஒட்டகங்களை அறுக்க வேண்டும்.